Hi friends, welcome to Paris kitchen. இன்றைக்கி வீடியோவில் இனிப்பு poorana kolukkattai தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காயை நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்து விடுங்க. வறுத்ததுக்கப்புறமா இனிப்புக்கு தகுந்த மாதிரி 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்து நம்ம இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறட்டும். அதுக்கப்புறமா மாவு பிசைறதுக்காக கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 1.5 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுடுதண்ணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பெசரி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை சப்பாத்தி பத அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மாவு எடுத்து வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது நம்ம kolukattai செய்ய தயாரான மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம வாழை இலையில தான் செய்ய போகிறோம். இப்போ கை நனைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியில் தொட்டு மாவை உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கையில் தண்ணி வச்சுட்டு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு ஷேப்பு கிடைக்கும். ரொம்ப மொத்தமாக இல்லாமல் கொஞ்சம் லேசாகிற அளவுக்கு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Paris Kitchen சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு பிடித்தமான இந்த டிஷ்ஷை மறக்காமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இனிப்பு பூரணத்தை இதனுடைய நடுவில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இலையை ஒன்று மடக்குனீங்கன்னா போதும். ஈஸியான ரெசிபி. வீட்டில் எல்லோரும் எளிமையாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு பொருள் தான். மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழை இலையோட வாசனைக்கும் இந்த kolukattai ரொம்ப டேஸ்டியாகவும் மணமாகவும் இருக்கும். வாழை இலையிலையும் செய்யலாம், மஞ்சள் இலையிலையும் செய்யலாம், இல்லை கையில் நாம் உருண்டை பிடிச்சும் செய்யலாம். இது பலவிதமாக நம்ம செய்யக்கூடிய kolukattai தான். உங்களுக்கு விருப்பமான முறையில் நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். பாருங்கள், எல்லோரும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட இனிப்பு poorana kolukkattai செமையாக ரெடி ஆயிடுச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு எல்லார் வீடுகள்லையும் செய்யக்கூடிய ஒரு இனிப்பு. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்த எல்லா மாவுகளையும் உருண்டை பண்ணி இந்த மாதிரி வாழை இலையில் மடக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வாங்க இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இலையோட கலர் மாறி இருக்குது. இதையே நம்ம வேற ஒரு பிளேட்லேக்கு மாற்றிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமா நம்மக்கிட்ட மீதம் இருக்கிற எல்லா கொழுக்கட்டைகளையும் இதே மாதிரி ஆவியில் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க.
இதுவரை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வந்த எல்லா நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம kolukattai எல்லாமே நம்ம வேக வச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், செம்மையாக சூப்பரான நல்ல வாழை இலை வாசனையோட நம்மளுடைய இனிப்பு பூரண kolukattai தயாராகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.